Welcome to Padmakumari Snehithi channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு சின்ன வெங்காயம் போட்டு ஒரு தீயல் அப்படின்னு நாம் சொல்லுவோம். தீயல் அப்படின்னு சொன்னால் காரக்குழம்புன்னு நீங்கள் சொல்வீங்க. நாங்கள் வந்து இந்த ரெண்டு காயும் போட்டு தான் வைப்போம். ஆனால் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி சத்துக்கள் அதிகமாக ஒரே குழம்பாக நாம் எப்படி வச்சு குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், எல்லா விதமான சத்துக்களும் நமக்கு சேர்ந்து இருந்தது அப்படின்னா நம்மளுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். என்னுடைய எல்லா வீடியோக்களும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உடல்நலம் சம்மந்தப்பட்டது, ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது, சத்துக்கள் வந்து நிறைஞ்சதாக இருக்கும், விழிப்புணர்வு சம்மந்தப்பட்டதாகவும் ஆரோக்கியம், அழகு இந்த மாதிரியான பதிவுகள் தான் பாரம்பரியம் சா சார்ந்த விஷயங்களாகவும் தான் என்னுடைய இந்த சேனல் வந்து இருக்கும். அதனால் இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். குறை நிறைகளை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து அதை சரி பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு குழம்பு நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்ம சாப்பாடு கட்டுறோம், வேலைக்கு போகணுங்க, கண்டிப்பாக நம்மளால் வந்து உட்காந்து எல்லா சைட் டிஷ்ஷும் பண்ணிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரே குழம்புல எல்லா விதமான சத்துக்களும் அடங்கியிருக்கும். அது மாதிரி சத்துக்கள் நிறைஞ்ச இந்த குழம்பை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு மசாலா வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, இல்லை துருவி எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், உங்களுக்கு நேரம் வேஸ்ட் ஆகும் அப்படின்றதுக்காக நான் வறுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை போட்டு இந்த தேங்காவை வந்து நல்லா வந்து செக்கச்செவேன்னு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த மசாலாவோட சேர்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தனியாவும் மிளகாவும் நான் அப்புறமா உங்களுக்கு நான் அதை காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுண்டலை நம்ம கழுவி என்ன செய்ய போகிறோம், வேக வைக்க போகிறோம். இதையுமே நாம் இதை பாருங்கள் கழுவி தான் வச்சுருக்கோம் நம்ம. இருந்தாலும் இன்னொரு வாட்டி உங்களுக்கு கழுவி காமிக்கிறேன். குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் இந்த இதெல்லாம் வந்து சேர்த்து இப்போ இந்த தண்ணியை நான் தோட்டத்துக்கு ஊற்றுறதுக்காக தனியாக வச்சுக்கிறேன். அடுத்தது நம்ம இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கருணக்கிழங்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதும் இல்லையா, தனியா மிளகா தேங்காய் அவ்வளோதான். இப்போ நாம் இதை கல்லுப்பு சேர்த்து வேக வச்சுக்க போகிறோம். இப்போ இதோட நம்ம இன்னும் வந்து கொஞ்சம் சத்து நம்ம அதிகமாக சேர்க்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா நீங்கள் வந்து முட்டை சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த மாதிரி முட்டையை அவரும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். நான் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு தான் நான் வந்து மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். நான் அங்கேயே ஒரு தண்ணி வச்சுருக்கேன், அதில் தான் கழுவி கழுவி நான் போடுறேன். அதுக்காக அதை அப்படியே வச்சுருக்கேன். அடுத்தது வாங்க நம்ம குக்கர் போட்டு மூடிட்டு உப்பு சேர்த்துட்டோம். பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், நம்ம தனித்தனியாக ஒரு வேலையை செய்யாமல் எல்லாமே பாருங்கள் டக்குன்னு நமக்கு வேலையும் முடிஞ்சிடும், பாத்திரம் கழுவுற வேலையும் மிச்சமாயிடும் பாருங்கள். இப்போ கடாய் வந்து நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடாகட்டும்.
பாருங்க, தனியா வந்து கொஞ்சமாக தனியா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கசக்கும், குழம்பு கசக்கும். அதனால் வந்து தனியா வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகாய். மிளகாய் ஆயிடுச்சு நமக்கு. ஒரு அஞ்சு மிளகாய் நம்ம போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மிளகாய் வந்து நாம் நீங்கள் ரெண்டாக வந்து இந்த மாதிரி உடச்சிட்டு போட்டாலும் சரி, இல்லை முழுசாக போட்டாலும் சரி. ஒரு கையில் கேமரா பிடிக்கிறதுனால எனக்கு வந்து பண்ண முடியாது. பார்த்துக்கோங்க, ஒரு அஞ்சு மிளகா போதும் இதுக்கு. ஏன்னா காரம் அதிகமாக இருந்தால் காய்கறி குழம்புக்கு காரம் கம்மி பண்ணிக்கோங்க. மீன் குழம்புக்கும் தேங்காய் வச்சு பண்ணும்போது கம்மி பண்ணணும். இப்போ இதை நம்ம லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இவங்க வந்து நல்லா அந்த கடாயோட ஹீட்டில் வந்து நல்லா வெந்துட்டுருக்கோம். இந்த காயோட வந்து நம்ம தக்காளி பழம் சேர்க்கவே இல்லை, நான் மறந்துட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவையும் சேர்த்துருவோம். ஏன்னா நம்ம தாளிப்பு போட்டு இந்த குழம்பு பண்ண மாட்டோங்க, அதனால தான் நான் எல்லாத்தையும் சேர்த்து போடுறேன். தாளிப்பு போட்டு பண்ணுற குழம்பு வேறு. இது எல்லாத்தையும் வேக வச்சுட்டு நாம் அரைச்சி ஊற்றி தாளிச்சிட வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். நல்லா ரெண்டுலேருந்து மூணு விசில் வரட்டும். இங்கே பார்த்திங்கன்னா நமக்கு தனியா வந்து மிளகாய் தனியா வந்து நமக்கு அந்த ஹீட்டில் வந்து சூடாகிட்டு இருக்கு. ஆயில் ஊற்றாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் தனியா மிளகாய் நம்ம வறுத்தோன்னா தான் நமக்கு குழம்புக்கு நல்லாயிருக்கும். ஆயில் போட்டிங்கன்னா ஒட்டிக்கும், சரியாக அரையாது. இப்போ இந்த தனியா மிளகாய் வந்து பார்த்திங்களா எவ்வளோ அழகாக நல்லா சிவப்பாக நல்லா வெந்திருக்குன்னு. இப்போ இதோட இந்த தேங்காவையும் நம்ம ஆறுனதுக்கப்புறம் போடுங்க. இதை இப்போது நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுடர் ஆனதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிக்கணுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அரையாது, தனியாக இருக்கிறதுனால. அதனால் முதல்ல வந்து மிக்சியில் வந்து இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். புளி சைஸு பார்த்திங்கன்னா அவ்வளோ காய்க்கு வந்து நீங்கள் இதை பாருங்கள், அது இவ்வளோ சைஸில் போதும். நல்ல புளிப்பானதாக இருந்ததுன்னா புளிப்பு பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இவ்வளோ போதும் நமக்கு. நம்ம அடுப்பில் வந்து ஆயில் வச்சுட்டு கடுகு போட்டோங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாம் குக்கரை எடுத்து வச்சு பார்த்துடலாம். ஏன்னா நம்மளுடைய காய் நல்லா வெந்துச்சு பார்த்தீங்களா? தக்காளி அப்படி தான் இருக்கும், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இப்போ நாம் இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளிப்பு வந்து நமக்கு அதிகமாகிடுச்சுன்னா கண்டிப்பாக குழம்பு வந்து ரொம்ப நல்லா இருக்காது. ஏன்னா காரம் வந்து நான் கம்மியாக சேர்க்குறதுனால புளி வந்து கொஞ்சமாக தான், நான் அவ்வளோ புளி கரைச்சிருந்தேன் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் நான் எடுத்திருக்கேன். சாரி, நான் முட்டை எடுக்க மறந்துட்டேன். திருப்பி கொஞ்சம் நேரம் வந்து நம்ம இந்த மசாலாவெல்லாம் எல்லாம் சேர்த்துட்டு நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னா அடுப்பில் கொஞ்ச நேரம் வைக்க போகிறோம். ஏன்னா காயில் வந்து அந்த புளிப்பு பிடிக்கிறதுக்காக இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலாவை எல்லாத்தையும் இதில் நம்ம சேர்த்துடுறோம். ஒரே ஒரு விஷயம் நம்ம இதில் பண்ணலை, என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் வந்து நம்ம சேர்க்கலை. இப்போது மஞ்சத்தூளை நம்ம கொஞ்சம் சேர்த்துருவோம். சரிங்க. ஏன்னா காய்கறிகள் பல இடங்களில் வந்து நமக்கு ரோட்டில் இருக்கிற தூசி எல்லாமே சேர்ந்து தான் நமக்கு வரும். அதனால் மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சு காய்கறியை கழுவி தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ வந்து இது கொதிக்கக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம புளி ஊற்றி கொஞ்ச நேரம் வெந்த உடனேயே நம்ம இந்த மசாலாவை கலக்கி அதில் ஊற்றிடணும். வாசனை பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு சூப்பர் வாசனை இருக்கும். கொதிக்க விட்டுறக்கூடாது. இதை நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், இது வந்து நுர வரட்டும். பார்த்தீங்களா, நான் உரிச்சு பழையபடியும் கழுவி எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இந்த உப் இப்போ நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த முட்டையெல்லாம் எடுத்ததில் இந்த குழம்பு வந்து நல்லா வந்து இதுமே இதுக்கு மேலே நம்ம கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. இப்போ நாம் இங்கே பாருங்கள், இதுதான் முக்கியமானது. பார்த்தீங்கன்னா இந்த தாளித்து வச்சதை எடுத்து இதில் நம்ம ஊற்றிட போகிறோம். இது வந்து ரொம்ப சூடாக இருந்ததுன்னா நமக்கு ஒரு சத்தம் கேட்கும். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா தெரியும், ரொம்ப திக்காகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு குழம்புன்னு. பாருங்கள், நான் இது வந்து ரெண்டு வேளைக்கு சேர்த்து தான் வச்சுருக்கேன். குழந்தைங்க சுவையான சூப்பரான நாகர்கோவில் கேரளா இந்த ரெண்டு சைட்லேயும் உள்ள ஒரு குழம்பு தான் தீயல் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இது ரொம்ப சுவையாகவும் ரொம்ப வந்து ஆரோக்கியமானதாகவும் சத்துக்கள் நிறைஞ்சதாகவும் இருக்கும் இந்த குழம்பு. பாருங்கள், நாம் சமைச்ச சாப்பாடு வந்து நல்ல காய்கறி நிறைய சேர்த்துக்கோங்க. இது வந்து ஃபீவர் எல்லாம் வராது பாருங்கள். மூல நோய்க்கு வந்து கருணக்கிழங்கு குழம்பு வந்து ரொம்ப நல்லது. அதோடு நம்ம வந்து முட்டையும் சேர்த்து நம்ம மத்தியான நேரம் வயிறு நிறைய சாப்பாடு கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ஆரோக்கியமான குழந்தையா நம்ம குழந்தைங்க இருப்பாங்க. பார்த்தீங்களா? பாருங்கள், இந்த மாதிரி சாப்பாடு எத்தனை பேருக்கு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பூண்டு இதுக்கு நல்ல சூப்பர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா பூண்டு ஊறுகாய், அப்பளம், தயிர். Okay, bye.